வந்து விதையை ஃபஸ்ட்டு ஊனிடுவேன். விதையை ஊனிட்டு விதை முளைச்சி வந்து வர உடனே அதுக்கு தகுந்த மாதிரி சாதா ஒரு இன்ச்சு வரும்போது அதை வந்து களை ஓட்டுவேன். இந்த வண்டி வாங்கின பிறகு நான் தோட்டக்கால பயிர் செய்கிறதுக்கு உண்டான ஆர்வமும் எனக்கு நிறையா கிடச்சிது. ஃபஸ்ட்டு ஆள் வச்சு நான் செய்யும்போது ஆளை கூப்பிட்றதோ போகிறதோ வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ஆள் கிடைக்காத ஒரு சூழ்நிலை. எனக்கு இந்த வண்டி வந்தது. வண்டி வரும்போது என்னுடைய பேர் வந்து என் வீரவேல்கின்ற சங்கர், உருவியாய் கிராமத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு வந்து மொத்தம் வந்து இங்கே 4 ஏக்கரு. 4 ஏக்கர் எல்லாமே தோட்டக்கால் பயிர். இது இல்லாத எங்கள் மாமா வீட்டு நிலத்தில் வந்து நான் ஒரு 15 ஏக்கர் வந்து சவுக்கி அங்கே வச்சுருக்கிறேன். அந்த சவுக்கியும் நாங்கள் பயிர் வைக்கிறோம். இது நடக்குது. தோட்டக்கால் பயிர் வந்து இங்கே மெயினாக நான் பண்ணுறது இது. இந்த வண்டியை வாங்கி நான் வந்து 5 வருஷம் ஆகுது. கொரோனா டைமில் நான் அந்த வண்டி வாங்கினது. இந்த வண்டி வாங்கின பிறகு நான் தோட்டக்கால பயிர் செய்கிறதுக்கு உண்டான ஆர்வமும் எனக்கு நிறையா கிடச்சிது. ஃபஸ்ட்டு ஆள் வச்சு நான் செய்யும்போது ஆளை கூப்பிட்றதோ போகிறதோ வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ஆள் கிடைக்காத ஒரு சூழ்நிலை. எனக்கு இந்த வண்டி வந்தது. வண்டி வரும்போது ஒவ்வொரு இடமா தோட்டக்கால் பயிரை வந்து 10 சென்ட்டு, 5 சென்ட்டு, 20 சென்ட்டு எந்தெந்த பிட்டு பிட்டு இடமா இருக்குதோ அந்தந்த பிட்டு இடத்துக்கு தகுந்த மாதிரி வெண்டைக்காய், கத்திரிக்காய், மிளகாய் எல்லாம் செய்கிறது. இதில் வந்து நான் வந்து விதையை ஃபஸ்ட்டு ஊனிடுவேன். விதையை ஊனிட்டு விதை முளைச்சி வந்து வர உடனே அதுக்கு தகுந்த மாதிரி சாதா ஒரு இன்ச்சு வரும்போது அதை வந்து களை ஓட்டுவேன். களை ஓட்டும் போது அந்த பில்லி அடுத்த பில்லி களை பில்லி கிளம்பும்போது அதை மூடிக்கும். ஒரு 2 இன்ச்சு வரும்போது அதுக்கு உண்டான செடி வரும்போது 2 இன்ச்சஸ் வரும்போது அதுக்கு உண்டான களையை ஓட்டுவேன். ஓட்டும்போது அது வந்து காலாக மடிச்சுக்குவேன். இந்த காலாக மடிக்கும் போது நான் இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நான் செலவு பண்ணும்போது 6 ஆள், 7 ஆள், 8 ஆள் வருது. 500 ரூவா இன்றைக்கி கூலி. நான் இதை வந்து ஒரு ஏக்கருக்கே மொத்தமே ஒரு 3 லிட்ரு டீசலில் இந்த களையை ஓட்டி முடிச்சிடுவேன். 300 ரூபா ஒரு டீசல் ஒரு ஏக்கர் ஓட்டுறதுக்கு எனக்கு 300 ரூபா தான் ஆகுது இந்த களை ஓட்டுறதுக்கு. இந்த மாதிரி இது வந்த பிறகு எனக்கு வந்து எவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்டு. காலை டைமில் வரும்போது காலையில் ஒரு 6 மணி ஸ்டார்ட் பண்ணுவேன், 9 மணிக்கு முடிச்சிடுவேன். சாயங்காலம் 4 மணிக்கு ஓட்டுவேன். இந்த மாதிரி அப்பப்போ ஸ்பாட் டைம் மாதிரி ஒவ்வொரு வேலையாக நான் அதை செஞ்சுனே முடிச்சுனே வருவேன். ஒவ்வொரு ஐட்டமாக காலத்துக்கு தகுந்த மாதிரி பயிரை மாற்றிக்கிட்டே வருவேன். ரொட்டைன் சுழற்சி முறையில் என்கிட்ட இது வந்து எனக்கு வந்து இந்த வண்டி வந்த பிறகு நான் வந்து எங்கள் அக்கா வீட்டு நிலத்தில் நான் இது வந்து ஒரு 70 ஏக்கர் ஓட்டியிருக்கிறேன்.
அவங்க இடத்த 70 ஏக்கரு இந்த 5 வருஷம் 2 ட்ரிப்பு சவுக்கு போகிறதால திருப்பி திருப்பி களை ஓட்டிக்கிறேன். இந்த வண்டி நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு நான் ஓட்டும்போது அவர் வந்து 20,000 30,000 40,000 களை கொடுத்து மாற முடியாது. இந்த வண்டி எடுத்து போய் ஆள் லேபர் தான் அவர் கொடுத்து ஓட்டினா நான் கூட இருந்து பார்த்துக்கிட்டேன். அதனால் எவ்வளோ சேஃப் எங்களுக்கு. ஒரு ஒரு ஏக்கருக்கு ஓட்டும் போது எனக்கு 20,000 மிச்சப்படுதுப்பா, ஒரு அந்த 6 ஏக்கருக்கு ஓட்டும் போது மிச்சப்படுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை வந்து அந்த ரவுத்துமுத்த கிராமத்தில் இந்த வண்டியை பார்த்து நிறையா பேர் வண்டி வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இதுவும் கூட நிறையா வண்டி என் வண்டி என்கிட்ட ஓட்டும் போது எல்லாமே என் தோட்டக்கலை பயிரை பார்த்து பார்த்து என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க ஒரு வண்டி வாங்கியிருக்காங்க. நானும் வண்டி சில வண்டியை காட்டியிருக்கிறேன் அவங்ககிட்ட. காட்டும் போது எல்லாமே அதை புரிஞ்சு அதை வாங்குறாங்க. இதுக்கு வந்து எனக்கு ஆள் பொம்மிட்டியோ எதுவுமே எனக்கு தேவைப்படாது. இந்த 4 ஏக்கரும் தன்னிச்சையாக நான் செய்கிறேன். இது இல்லாத எனக்கு அங்கே 2.5 ஏக்கர் தனத்து மேட்டில் இருக்குது. அந்த தனத்து மேட்டில் ட்ரிப்பில் போட்டுருவேன். ட்ரிப்பில் செடி நட்டுருவேன். செடி நட்டுட்ட பிறகு அதே மாதிரி களை ஓட்டுவேன். களை ஓட்டி ஓட்டி ஓட்டணும் போது எனக்கு வந்து ஒரு 3 களை 4 களை தான் ஓட்டும் போது அது வந்து ரொம்ப சேவ் ஆகி போகுது. டைமிங் மிச்சமாகுது. இந்த ஒரு ஏக்கர் ஆளை வச்சு நீ லோல் படும் போது உனக்கு வந்து 6,000 4,000 கூலி ஆகி போகுது. இதை வந்து நான் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனாக்கா கொஞ்சம் ஆழ விழும் போது இன்னும் 2 டீசல் ஆகும். மொத்தமே 500 டீசல் எல்லா வேலையும் முடிச்சிடுறாரு. இவ்வளோ வேலை நடக்கும் என்கிட்ட. என் வாழைத்தோப்பு ஓட்டிக்கிறேன், தென்னந்தோப்பில் ஓட்டிக்கிறேன், வண்டி டிராக்டர் போகாத இடத்துல இது போய் உள்ளே ஓட்டுது. இவ்வளோ எனக்கு சேவிங் ஆகுது. அடுத்தது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. இதில் முக்கால்வாசி நான் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒன்று ஒன்று ரிப்பேர் ஆகும்போது பார்க்கும்போது சின்ன சின்ன ரிப்பேர் தான். அதை கவனிச்சும் போது இந்த சர்வீஸ் எல்லாம் நானே பண்ணிக்கிறேன். மெக்கானிக்கல்லாம் அதிகமாக நான் போகிறது இல்லை. ஏன்னா வந்து இதில் தொழில்நுட்பம் கம்மியாக இருக்குது. அதாவது வந்து நம்ம எப்படி சொல்கிறதுனா அதை ஒரு சின்ன பசங்க கூட இதை செய்யும். அதேமாதிரி எங்கள் வீட்டில் இந்த வண்டியை ஓட்டுவாங்க, எங்கள் பசங்களை ஓட்டும். சுழற்சி முறையில் எங்கள் பையன் நடக்கும். இந்த வண்டி நான் வந்து சுஸ்திக்காவில் வந்து திண்டிவனத்தில் இருக்கிற சுஸ்திக்கால இறையானூரில் நான் வாங்கினது. அவங்க நம்ம பார்க்கும்போது வண்டி பார்க்கறதுக்கு கலராக இருந்தால் என்பது எப்படி ஓட்டும் என்ன போகணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதை வாங்கி ஓட்டும் போது தான் எனக்கு வந்து அந்த ஒரு இதுன்னு தெரியுது. ஓட்டும் போது ஆக்சுவலாக வந்து இது ஒரு 3 அடி கால் போடுவேன். 3 அடி காலில் வந்து அதை ஓட்டுவேன். ஓட்டும் போது இதை வந்து ஈரப்பதத்தோட காய்ச்சலாகவே ஓட்டக்கூடாது. ஈரப்பதத்தோட வந்து திட்டமான பதத்தில் வச்சு ஈரமும் இருக்கணும், கொஞ்சம் இதாக இருக்கணும். அப்படி ஓட்டும் போது மண் ஆட்டோமேட்டிக்காக வந்து களை உழுவும், வண்டிக்கு சிரமம் இருக்காது. ரெண்டாவது வந்து இது இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து திண்டிவனத்தில் போய் சுஸ்தியாலையில் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். அவங்களே சொன்னாலும் திருப்பி வந்து இங்கே வந்து சர்வீஸ் பண்ணிவிடுவாங்க. அவங்க வந்து 2-3 ட்ரிப் வந்து பண்ணாங்க. அதோடைய அனுபவம் எனக்கு கிடைச்சதால நானே இப்போ பண்ணிக்கிறேன். அதனால் வந்து அவங்க அந்த என்ன டவுட்டு கேட்டாலும் அவங்க டவுட்டு சொல்லிடுவாங்க. இந்த ரிப்பேர் இங்கே வந்து சொல்லுவேன், அவங்க வீடியோ கால் அனுப்புவாங்க. அனுப்பி இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லுவார் அவர் மெக்கானிக்கல். அந்த மாதிரி பண்ணுறது. திருப்பி நம்ம கால் மடிக்கிறது வந்து சிரமம் இல்லாத கால் மடிக்கிறதுக்கு இந்த ரொட்டேட்டர் கொழு இருக்குது. அந்த கொழு வந்து புது கொழுவாக வாங்கி போட்டுக்கணும். தற்போது களை ஓட்டுறதுக்கு பழைய கொழுவில் ஓட்டிக்கலாம். கால் மடிக்கிறது உயரமான கால், அதாவது வெண்டைக்கோ இதுக்கோ கால் மடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து புது கொழு வாங்கினாக்கா மண்ணை விசிறி அடிக்கும். விசிறியும் போது தீனி நடுவில் போட்டுட்டு அதை திருப்பி இது பண்ணிக்கலாம். இதனால் இந்த வரப்புல இருக்கிறப்புல நீங்கள் வந்து களைக்கொல்லியெலாம் அடிக்க தேவையில்ல. அது இந்த வண்டியாலே உழுதுக்கலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் நம்ம வந்து திட்டத்திட்டமாக வச்சு பண்ணுறது. நம்ம பெருசாக பண்ண அவசியம் கிடையாது. இந்த தோட்டக்கால் பயிரில் வந்து சிறுசாக பண்ணி நல்லா மிக லாபத்தை எடுக்கலாம். நல்ல ஒரு பலன் இருக்குது. வண்டி எந்த பிரச்சனையும் இருக்காது. வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்கும் நைஸாக இருக்குது. அடுத்து ஓட்டுறதுக்கு குலுங்கலோ எதுவுமே இது கிடையாது. உடம்பு வலியெலாம் எதுவுமே இருக்காது. நம்ம ஓட்டிட்டு ஓட்டிட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். இது வந்து டீசல் கன்செஷன் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு 60 சென்ட்டு, 60 சென்ட்டு நம்ம 1 லிட்ரு மினிமம். அதுக்கு மேலே கொஞ்சம் ஆழமாக ஓட்டும் போது ஒரு 1/4 லிட்டர் கூட போகலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே டீசல்லாம் சாப்பிடாது. இது களைக்கொல்லி அடிக்கிற வேலை கிடையாது. களைக்க வரப்பை வந்து எந்த அளவு நம்ம ஓரமாக பிடிச்சி ரொட்டேட்டரை வச்சு அதை நம்ம சைடாக பிடிக்கும் போது வரப்பையும் கழிச்சிக்கலாம், வாய்க்காவும் மடிச்சிக்கலாம், வாய்க்காவும் சீவிக்கும். இதில் வாய்க்காவும் சீவுறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதேமாதிரி சொரசடி போட்டோம்னா அந்த சொரசடியை வேறு தீனியை போட்டுட்டு அந்த தீனியை மடித்து கொடுக்கறதுக்கு இது எல்லாமே ஒரு வாய்ப்பாக இருக்குது. நம்ம வந்து இதுக்காக நம்ம இப்போ ஆளை தேடணும், போகணும், வரணும் முடியாது. எல்லாமே வந்து ஒன் பர்சனாக ஒரு ஆளே சேரக்கூடிய வேலை இந்த வண்டிக்கு உண்டு. இதுக்கு இப்போ நம்ம களைக்கொல்லி வாங்கி வாங்கி சுற்றில அடிக்கிறாங்க எல்லாருமே. நான் களைக்கொல்லி அடிக்கிறதே கிடையாது. இந்த வரப்பு மேலே அந்த வண்டியை மேலே பிடிச்சி ஓட்டினாக்கா, ஈரப்பதம் வச்சு ஓட்டினாக்கா பிள்ளையெல்லாம் செத்து போடும். ரெண்டாவது வந்து களைக்கொல்லி அடிக்கிறதால வந்து நமக்கும் கேடு, பயிருக்கும் கேடு, நிலத்துக்கும் கேடு, மண்புழுவாக உருவாக்கி வச்சிருக்கிறேன். நான் களைக்கொல்லி அடிச்சேன்னா மண்புழு செத்துடும். இப்போ அதனால் வந்து களைக்கொல்லி அடிக்கிற வேலையாக இருக்குல்ல எங்கிட்ட கிடையாது. இதனால் இந்த வண்டியை நாங்கள் யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ பிரச்சனால எங்களுக்கு வந்து நைஸாகவும் போகுது, எல்லாத்துக்கும் சேஃப்டியாக இருக்குது. வேறு எதனா தகவல் வேணுங்களா என் நம்பரை கேளுங்க, சொல்கிறேன் கேட்டுங்க. 9842939443 எதனா கூப்பிடுங்க, நான் வந்து சொல்கிறேன்.